faira அப்டேட் செய்திகள். cmda வெப்சைட் இயங்காததால் 199 கிராமத்தில் புது வீடு கட்டுவதற்கு சிக்கல். செய்தியை விரிவாக காண்போம். தமிழகத்தில் வீடு மற்றும் வணிக நிறுவனங்களின் கட்டுமானத்துக்கு cmda, DTCP ஆகிய உள்ளாட்சி அமைப்புகளுடன் இணைந்து அனுமதி வழங்கி வருகின்றன. இந்நிலையில் அனைத்து அனுமதிக்கும் ஆன்லைன் மூலம் வசதி ஏற்படுத்த முடிவு செய்யப்பட்டு கடந்த ஜனவரி மாதம் முதல் cmda மற்றும் DTCP வீடு கட்ட வீட்டு மனைக்கு அனுமதி பெற ஆன்லைன் மூலம் விண்ணப்பம் செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டது. இதற்காக உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகளுக்கும் cmda, DTCP online பயிற்சி அளிக்கப்பட்டது. இது பொதுமக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றாலும் தற்போது DTCP மட்டும் ஆன்லைன் விண்ணப்பித்தால் அனுமதி கிடைத்து விடுகிறது. ஆனால் CMDA மட்டும் அனுமதி கிடைப்பதில்லை. கடந்த ஜனவரி மாதம் முதல் இன்று வரை அனுமதி கிடைக்கவில்லை. இதனால் வெப்சைட்டில் பதிவேற்றம் செய்ய முடியாமல் வீடு கட்டுவோர் அவதியை அடைந்து வருகின்றனர். குறிப்பாக சென்னை புறநகர் பகுதியில் உள்ள 199 கிராமங்கள் cmda கட்டுப்பாட்டில் வருகின்றன. இந்த கிராமங்களில் வீடு கட்டுவோர் அனுமதி பெற முடியாமல் கடும் அவதி அடைந்து வருகின்றனர். இது குறித்து பலமுறை cmda அதிகாரிகளிடம் தெரிவித்தும் அவர்கள் கண்டும் காணாமல் இருக்கின்றனர். ஆன்லைனில் பதிவேற்றம் செய்வது காலதாமதம் ஆகும் என்றால் ஏற்கனவே நடைமுறையில் இருந்த நேரடியாக மனு அளிக்கும் முறையை நடைமுறைப்படுத்தலாம். தமிழக அரசு தலையிட்டு இணையதளம் இயங்குவதற்கு அனைத்து வசதிகளுக்கும் ஏற்பாடு செய்ய வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. வீடு கட்ட அனுமதி வழங்கப்படாததால் புறநகர் பகுதிகளில் உள்ள கட்டுமான நிறுவனங்கள் கடுமையான பாதிப்பை சந்தித்துள்ளன. மேலும் கட்டுமான நிறுவனத்தை நம்பி வாழும் தொழிலாளர்கள், கட்டுமான பொருட்களை விற்கும் நபர்களுக்கு கடுமையான பாதிப்பு ஏற்பட்டதுடன் பொருளாதார இழப்பும் அவர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. எனவே அரசு இதில் தனி கவனம் செலுத்த வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.